ஆனா இன்னைக்கு எங்களுடைய நிலைப்பாடு தெளிவா இருக்கு பத்திரிகை நண்பர்களும் நீங்க கேட்கற கேள்வியில கொஞ்சம் அறம் இருக்கான்னு பாத்துக்கல அறம் இருக்கான்னு நீங்க கொஞ்சம் நீங்க அறம்ங்கிற வார்த்தை இருக்கான்னு பாருங்க அறம் இருக்கான் நீங்க கேட்குற கேள்வியில அறம் இருக்கான்னு பாருங்க அண்ணாமலைக்கு ஒரு நாயும் திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு ஒரு நாய் இருக்க கூடாதுன்னு ஒரே நாயம் தான் இருக்கணும் கேள்வி கொஞ்சம் அறத்தோட கேள்வி அறத்தோட கேள்வி இல்லனே ரெண்டு ரூபா குறைக்கலனே பெட்ரோல் டீசல் வந்து பத்து ரூபாய் ஏழு ரூபாய் தீபாவளி அணி குறைச்ச போன வருஷம் பாக்கலையா சரி நீங்க நீ தேர்தல் வாக்குறுதியில திராவிட முன்னேற்றக் கழகம் அஞ்சு ரூபாய் நாலு ரூபாய் குறைப்பேன்னு சொன்னாங்கல்ல அதை பத்தி நீ கேள்வி கேட்டீங்களா அது வரைக்கும் இல்ல இது வரைக்கும் நீங்க இல்ல சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைக்கிறேன்னு திமுக சொன்னாங்க கேட்டீங்களா அது வரைக்கும் நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இல்ல நீங்க கேட்ட கேள்வி நான் பார்க்கணும் இந்த ஜேர்னலிஸ்ட் நேற்று நம்ம சண்டை போட்டுருக்கோம் நீங்க திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய வேட்பாளர்கிட்டயோ ஒரு திமுக தலைவர்கிட்டயோ அண்ணா நியாயமா இருங்கண்ணே சாப்பிட்ற சாப்பாடுல உப்பு இருக்கணும் உங்களுக்கு எனக்கும் நாயமாக்கியலன் திமுக தன்னுடைய தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி இருக்காங்க நாங்க சிலிண்டருக்கு நூறு ரூபாய் குறைப்பாங்க முதல்வர் ஸ்டாலின் கேட்டீங்களா ஏன்னா வெக்கமா இல்லையா

தேர்தல் வாக்குறுதி தேர்தல் வாக்குறுதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு திமுக சொல்லியிருக்காங்க நாங்க எல்பிஜி சிலிண்டருக்கு நூறு ரூபா குறைப்போம் பெட்ரோல் டீசல் அஞ்சு ரூபா நாலு ரூபா குறைப்போம் சொல்லியிருக்காங்க குறைச்சாங்களே இல்லை நாங்க சொல்லாம குறைச்சிருக்கோம் அது நண்பர் சொல்ற ரெண்டு ரூபா கிடையாது நண்பர் திரும்ப கேட்டிருக்கணும் இல்ல ஆனா எலெக்ஷனுக்கு மட்டும் ரெண்டு ரூபா குறைக்கல போன தீபாவளிக்கு பத்து ரூபா ஏழு ரூபா குறைச்சாங்க அதன் பிறகு மூன்று ரூபா குறைச்சாங்க அதன் பிறகு ரெண்டு ரூபா குறைச்சிருக்காங்க அது கேட்டிருந்தாலும் நல்ல ஜேர்னலிஸ்ட் இவர்கிட்ட கேள்வி எப்படி கேட்கிறாரு அண்ண எலெக்ஷன் மடை ரெண்டரோ குறைச்சி எலெக்ஷன் மடை அழைஞ்ச ரெண்டரோ குறைச்சா ரெண்டு வருஷத்துல எத்தனை முறை பெட்ரோல் டீசல் குறச்சிருக்கும் கேள்வியில ஆரம்பம் இருக்கணும் கேள்வியில உண்மை இருக்கணும் கேள்வியில ஒரு நியாயம் இருக்கணும் சொல்றேன் ஆமாண்ணே ஒரு நிமிஷம் மக்கள் முடிவு பண்ணிட்டேனே நீங்க நடந்துக்கிற விதத்தை மக்கள் முடிவு பண்ணட்டும் நான் அனஸ்டா சொல்றேன் பத்திரிகையாளர்னா ரெண்டு கொம்பு கிடையாதுண்ணே